பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கஸாவிலும் இன்னும் உலகம் முழுக்க முஸ்லிம்கள் பல நாடுகளில் சோதனைக்குள்ளாகி எதிரிகளால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும் காலத்தில் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இருந்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே, அல்லது அவர்கள் ஏன் போர் புரியவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி. முதல் விஷயம், எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல் ரெண்டு வகையில நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது அத்தக்வா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களால் இயன்ற வரைக்கும் எதிரிகளை எதிர்கொள்வதற்காக தயாரிப்புகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. இந்த தயாரிப்புகள்ங்கிறது என்ன அப்படின்னா, ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அத்தக்வா தான் அதுல முதலாவது. ஏனென்றால் இந்த கட்டளை எதிரிகளை எதிர்கொள்வதற்கு உங்களால் இயன்ற வரைக்கும் தயாரிப்புகளை செய்யுங்கள்னா எல்லாருக்கும் இயன்றது எது? தக்குவா தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவனுடைய உதவியை தக்வா உள்ளவர்களுக்கு தான் கொடுக்கிறான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பாரோ, அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவன் தடுத்ததை விட்டு விலகிக் கொள்வாரோ, அவருடைய கஷ்டத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவர் அறியாத புறத்திலிருந்து அவருக்குரிய ரிசுக்கை அல்லாஹ் அளிப்பான். அப்படின்ற தக்குவாங்கிற நிபந்தனை, இந்த கண்டிஷன் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு வழியாக அல்லாஹ் இங்க சொல்றான். அப்போ நம்முடைய இன்றைய கஷ்டங்கள், அது கஸாவா இருக்கட்டும், எங்க இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கட்டும், அந்த கஷ்டங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்றால் அதற்கு தக்குவா தான் நாம் தயாரிப்பு செய்வதிலே மிகச்சிறந்தது, அல்லாஹ்வின் உதவியை கொண்டு வரக்கூடியது. இரண்டாவது ஆயுத பலம். ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவுக்கு அளவு ஆயுத பலத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்களோ, தக்குவாவோடு ஆயுத பலத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்களோ, அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா எதிரிகளை வீழ்த்துவதற்கான வசீலாவாக இந்த உலகத்தில் அதை ஆக்கியிருக்கு. ஒரு சபப். ஒரு பக்கம் தக்குவா அற்புதங்களை நடத்தும், இன்னொரு பக்கம் தவக்குல் என்பது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஷரீஆல வெறுமனே தவக்குல்ங்கிறது அல்லாஹ்வை நான் நம்பிக்கொண்டிருந்தேன் என்பது அல்ல, அதற்கான சபப், அதற்கான வசீலா மிக முக்கியமானது, காரணிகள். ஏனென்றால் போர் என்பது காரணிகளோடு சம்பந்தப்பட்டது, சூழ்ச்சிகளோடு சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த சூழ்ச்சிகள் ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம ராஜ தந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த சூழ்ச்சிகளோடு காரணிகளோடு தான் ஆட்சியாளர் எதிரிகளை எதிர்கொள்ள முடியும்.
இது எதுவுமே தேவையில்லை, தவக்குல் மட்டும் போதுமானதுன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா காலகட்டத்திலேயே அவ்வளோ கடுமையான சோதனைகளுக்கு கண் முன்னாடியே யாசுடைய குடும்பத்தார் கொடுமைப்படுத்தப்படுவதையும் பிலால் கொடுமைப்படுத்த எத்தனையோ முஹாஜிர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதுல நம்ம கேள்விப்படுறோமே. அந்த காலகட்டங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு எந்த முயற்சியும் செய்யாம, அதாவது தக்குவாங்கிற முயற்சியோடையே சமூகத்தை அரவணைச்சு சபுரை கொண்டு கொண்டு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல ரசூலுல்லாவுக்கும் சஹாபாவுக்கும் அந்த ஆயுத பலம் இல்லை. அப்போ மதீனாவுக்கு வந்து அல்லாஹ் தஆலா ஆயுத பலத்தையும் அதுவும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவருடைய தக்குவாவும் தௌஹீதும் மிகப்பெரிய உதவிய மலக்குகளும் அல்லாஹ் இறக்கப்பட்டு போர் புரியக்கூடிய ஒரு சூழல் வந்த பிறகு அல்லாஹ்வுடைய உதவி முஸ்லிம்களுக்கு கிடைத்தது. அப்ப ஆட்சியாளராக இருந்தாலும் அவருடைய நிலை, அவருடைய தக்குவாவும் அவருடைய ஆயுத பலமும் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவியும் இருக்கும். முஸ்லிம்களும் தக்குவாவை கொண்டும் ஆட்சியாளருடைய ஆயுத பலத்தை கொண்டும் அவரோடு இணைந்திருக்க வேண்டும். ஒரு ஆட்சியாளர் என்பவர் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு பெரிய சமூகம், ஒரு ஜமாத்துடைய தலைவர். அப்ப முஸ்லிம்கள் அவருக்கு கீழ் ஒன்றிணைந்து அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து தக்வாவோடு இருக்கும்போது ஆட்சியாளரும் அந்த தக்வாவையும் அந்த ஆயுத பலத்தையும் கை கொள்ளும் போது எதிரிகள் வீழ்த்தப்படுவாங்க. இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம் ஆட்சியாளருடைய யதார்த்த நிலை என்பது எல்லாரும் அறிந்தது. எதிரிகளும் அறிந்திருக்கிறாங்க, எதிரிகள் அல்லாதவரும் அறிந்திருக்கிறாங்க. எது எந்த முஸ்லிம் நாடாக இருந்தாலும் அவர்களுடைய ஆயுத பலம் எதிரிகளுடைய ஆயுத பலத்திற்கு நிகராகவும் இல்லை, அல்லது அவர்களோடு போரிட்டு முஸ்லிம்களை பாதுகாத்துக் கொள்கிற அளவுக்கும் இல்லை. இது ஒரு யதார்த்தம். இப்ப இந்த யதார்த்தத்திலிருந்து இன்னொரு யதார்த்தத்துக்கு நம்ம வரணும். என்ன யதார்த்தம்னா, முஸ்லிம்கள் அல்லாஹ்வின் உதவியை பெறக்கூடிய தக்வாவோடும் ஆயுத பலத்தோடும் இருந்தால் அல்லாஹ் நிச்சயமா முஸ்லிம்களுக்கு இந்த உலகியல் ரீதியா வந்திருக்கிற சோதனையிலிருந்து பாதுகாப்பான். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த உலக சோதனைகள் எல்லாமே அல்லாஹ் தஆலா அடியார்களை நன்மையை கொண்டும் தீமையை கொண்டும் சோதிக்கிற சோதனைகள். சரியா? நிச்சயமா இந்த ஃபித்னா ஹைரிலும் ஷர்ரிலும் நடக்கிறது. ஹைரிலும் ஃபித்னா இருக்கும், ஷர்ரிலும் ஃபித்னா இருக்கும். அப்போ இந்த ஃபித்னா நமக்கு இருக்கக்கூடிய ஷர்ரை காட்டுது, முஸ்லிம்கள் கொல்லப்படுவது. யாருக்கு சக்தி இருக்குதோ அவர்கள் அவர்களுடைய கடமையை செய்யணும். இப்ப நம்முடைய கடமை சக்திக்குட்பட்ட கடமை, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது. அந்த உதவிகள்ங்கிறது அவங்களுடைய அந்த நிலையிலிருந்து அவங்க வெளியேறுவதற்கும் பாதுகாப்பு பெறுவதற்கும் செய்வது. இது வந்து சக்தியற்றவருடைய நிலை. முஸ்லிம் ஆட்சியாளர்கள் அவங்களுடைய சக்தியற்ற நிலையில அவங்களால என்ன செய்ய முடியுதுங்கிறத நாம இன்னைக்கு வெளிப்படையா தெரிஞ்சிருக்கணும். என்ன ஊடகத்தின் மூலமாக அல்லது அந்தந்த ஆட்சியாளர்கள் கீழ் வாழக்கூடிய முஸ்லிம்கள், அவர்களில் இருக்கக்கூடிய உலமாக்கள், அவர்கள் மூலமா நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு எளிமையான உண்மை என்னன்னா, அந்த ஆட்சியாளர்கள் தங்களால் இயன்ற வரைக்கும் அந்த சக்தியை பிரயோகிக்க பார்க்கிறாங்க. உதவியை கொண்டு போய் சேர்ப்பது. எப்படி தனி மனிதர்கள் நம்முடைய உதவியை கொண்டு போய் சேர்க்க நம்மால் முடிஞ்ச உதவியை செய்வோமோ, அது போல ஆட்சியாளர் அவர்களுடைய தரத்துக்கு அவங்களுடைய சக்திக்குட்பட்ட முயற்சியை செய்யறாங்க. இதுதான் நாம யதார்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது கடைசி விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு செயல் அதனுடைய விளைவை பொறுத்து முடிவாகுது. அதை நாம் செய்வோமா, செய்ய வேண்டுமா இல்லையாங்கிற சட்டம் அதனுடைய விளைவை பொறுத்து முடிவாகுது. விளைவு என்னங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் அதை பற்றி அறிவோடு தான் அதை செய்ய வேண்டும். அது கசாவில் நடக்கிற பிரச்சனைகள்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த விடுதலைக்காக அல்லது பாதுகாப்புக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் அந்த விளைவை பற்றி ஷரியத் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலோடு நடந்து கொள்ளணும். உலமா என்ன சொல்றாங்க, ஷரியத் ஜிஹாதுடைய ஷுரூத், அதாவது கண்டிஷன்ஸ், ஒரு ஜிஹாத் எப்போது நடத்தப்படணும், இந்தந்த நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் முஸ்லிம் உம்மத்துடைய ரத்தம், மானம், பொருளாதாரம் இதை பாதுகாப்பதும் தீனை பாதுகாப்பதும் எல்லாவற்றுக்கும் மேல முதலாவது வைக்கும். முதலாவது நம்முடைய தீன் எல்லாத்தையும் விட உயர்ந்தது. அடுத்தது அந்த தீன் எப்படி நம்முடைய வாழ்க்கையில அமல்ல கொண்டு வர முடியும்? நம்முடைய ரத்தத்தால், உயிரால், நம்முடைய பொருளாதாரத்தால். அப்போ இந்த பொருளாதாரத்திற்கும் ரத்தத்திற்கும் மானத்திற்கும் அழிவு ஏற்படாத விதத்துல தீனை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துறது தீனுடைய மக்சத்துகள்ல ஒன்று. மகாசித் என்று சொன்னால் நோக்கங்கள், மக்சத் என்ற நோக்கம். அந்த நோக்கத்தில் ஒன்று தீனை நம்மில் பாதுகாப்பது, நம்முடைய குடும்பத்தில் பாதுகாப்பது, நம்முடைய பெண்களில், முதியவர்களில், குழந்தைகளில் எல்லாருக்கும் தீனை பாதுகாப்பது. ஒருத்தரால தொழணும், தண்ணீர் இல்லைன்னா என்ன செய்வார்? தயமம் செய்வார். ஆனால் ரத்தமே இல்லை உடம்புல, என்ன செய்வார்? அவருடைய உயிர் போகிற நிலையில் என்ன செய்வார்? அவர் அல்லாஹ்வை இபாதத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் தான் சொல்ல முடியும். அப்போ அவருடைய ஈமான தீனை பாதுகாக்கிறதுடைய அந்த கடைசி கட்டம் என்ன? உயிர் போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது. ஆனா அதை விட சிறந்த நிலை என்ன? உயிர் இருக்கும்போது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு குடிக்க தண்ணீர் இருக்குது, ஆனா அது குடிக்க மட்டும்தான் இருக்குது. ஆனா தொழுகைக்கு ஒது செய்ய தண்ணீர் இல்லை. ஆனா அந்த குடிக்கிற தண்ணி தேவை. அப்ப என்ன செய்யணும்? அப்ப தயமம் செய்யணும். அப்ப நிலைமைகள், சட்டம் இடத்திற்கேற்ற மாதிரி ஒருத்தருடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. அது போலத்தான் கசால இருக்கிற மக்களா இருந்தாலும் சரி, வேறு எங்க இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் அவர்களுடைய நிலை என்ன நிலை இருந்து அதற்கேற்ற மாதிரி தம்முடைய தீனை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்யும்.
இன்னைக்கு வந்திருக்கிற சோதனைகள் அல்லாஹ் மிக அறிந்தவன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தின் நியதியில ஏற்படுத்தி இருக்கிற ஃபித்னாவில நாம் இதை பார்க்கிறோம். அது நம்முடைய ஈமானுக்கும் சோதனை தான், அவங்களுடைய ஈமானுக்கும் சோதனை தான். நாம் அல்லாஹ்வின் மீது திரும்புவதற்கான காரணியாக அதை ஆக்கலாம். அதே மாதிரி அவங்க அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கான காரணியாகவும் அல்லாஹ் ஆக்கலாம். அல்லது அவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கான காரணமாகவும் காரணமாகவும் ஆக்கலாம். எப்படி ஹிஜ்ரத் நடந்ததோ அது போல காரணமாகவும் ஆக்கலாம். அப்போ அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற தீனை பாதுகாப்பு தான் கசா மக்களுடைய அடிப்படை கடமை. அந்த தீனை பாதுகாப்பது தன்னுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பு அடிப்படை கடமை. உலமா இமாம் அல்பானி போன்றவங்க அந்த காலத்துல இந்த பிரச்சனைகள் இதே மாதிரியான சூழல் அப்போது நடந்து கொண்டிருக்கும் போதும் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா சொன்னாங்க, பலஸ்தீன மக்களுக்கு நான் சுன்னாவின் அடிப்படையில் அறிந்திருக்க சிறந்த தீர்வு அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதுதான் சொன்னாங்க. ஏன்னா ஹிஜ்ரத்தை கொண்டு தீனை பாதுகாக்கலாம், மானத்தை பாதுகாக்கலாம், ரத்தத்தை பாதுகாக்கலாம். ஏன்னா எதிரிகளை வீழ்த்தி ஒரு பூமியை மீட்பதை விட சிறந்தது ஒருத்தர் தன்னுடைய தீனை மீட்பது. பலஸ்தீன் அல்லாஹ்வுடைய பூமியில சிறந்த பூமி தான். குதுஸ் மிக முக்கியமான நம்முடைய கடமைகள் ஒன்றுதான். கடமை சக்தியற்றவர்கள் மீது அல்லாஹ் தஆலா கடமையாக்குறது எந்த அமலுக்கு. அதனால காபா அதை விட உயர்ந்தது தான். ஆனா அந்த காபாவை விட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தாங்க, சஹாபா ஹிஜ்ரத் செய்தாங்க. ஆனா தீனுக்காக ஹிஜ்ரத் செய்யணும் அல்லாஹ் தஆலா தீனை தீனுக்காக வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் அந்த பூமியை மீட்டு கொடுத்துருவான். அப்ப அகீதா, தௌஹீத், இபாதா, இந்த படைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டா அந்த தேசத்தை விட சிறந்தது படைப்பின் நோக்கமா இருக்கக்கூடிய தௌஹீத். அப்ப அதுக்காக வாழ்வது அவங்க எங்க வேணாலும் இந்த பூமியில அல்லாஹ் தஆலா எப்படி அர்துல்லாஹில் வாசிஆ, அல்லாஹ்வுடைய பூமி வாசிஆ மிகவும் விசாலமானதுன்னு சொல்லியிருக்கானோ அதை அமல்படுத்தி தம்முடைய வாழ்க்கையில தௌஹீதை நிலைநாட்டுவதற்கு அவங்க போய் எங்கே வேணாலும் வாழ்வது சிறந்தது. அதற்கு இருக்கிற சிறிய அவங்களுக்கு சக்திக்குட்பட்ட காரணங்களை அவங்க செயல்படுத்தலாம். அல்லது அங்க இருந்து தம்முடைய தீனை அவங்களுக்கு இருக்கின்ற அந்த நெருக்கடிக்குள்ள அமல் செய்ய முடியும்னா செய்யலாம். ஏன்னா கொல்லப்படுவதை விட ரத்தம் சிந்துவதை விட சிறந்தது தீனையும் தம்முடைய குடும்பத்தையும் பாதுகாப்பது. ஏன்னா பூமியை விட அந்த மண்ணை விட உயர்ந்தது அல்லாஹ்வுடைய தீன் தான், தௌஹீத் தான், தொழுகை தான், இபாதத்துகள் தான், சுன்னா தான். ஆகவே அல்லாஹ் மிக அறிந்தவன். இதுதான் நாம் அறிந்த வரைக்கும் விஷயம். ஆகவே ஆட்சியாளர்களை சார்வதும் அவசியம் இல்லை, அல்லது வந்து வேறு ஹமாஸ் போன்ற குழுக்களை சார்வதும் அவசியம் இல்லை. எதிரிகளை வீழ்த்துவது நம்முடைய அக்கீதாவை விட சிறந்தது இல்லை, நம்முடைய தௌஹீதை விட சிறந்தது இல்லை. அதுதான் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வரும். எதிரிகள் நம்மை கொல்ல வருவதே நம் நம் முஸ்லீம்கள் என்பதற்காக. ஆனா முஸ்லீம்கள் முஸ்லீம்களா வாழ்வதற்காக இன்னும் அவங்க அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினாங்கன்னா நிச்சயமா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க இதுவரைக்கும் அனுபவித்த எல்லாத்துக்கும் கூலியும் அல்லாஹ் கொடுப்பான். இதே தான் அறிகிறோம். அல்லாஹ் மிக அறிந்தவன்.